லைலத்துல் கதிர் இரவு என்றால் என்ன அல்லாஹ் கூறுகிறான் இன்ன அஞ்சல்லாஹு சீ லைலத்துல் கதிர் என்னுடைய கலாமை என்னுடைய பேச்சை உலகம் அழியும் வரையிலும் மனிதர்களுக்கு நேர் வழிகாட்டக்கூடிய இந்த குர்ஆனை நான் இறக்குவதற்காகத் தேர்ந்தெடுத்த இரவு இந்த லைலத்துல் கதிருடைய இரவு இந்த இரவில்தான் எம்முடைய வேத வசனங்களை அந்த நபிக்கு நாம் இறக்கினோம் வமா அதுரா கமா லைலத்துல் கதர் அல்லாஹ் இப்படி கேட்கிறான் என்றால் அல் காரியா மல் காரியா ஒமா அது ராக்க மல் காரியா இப்படி அல்லாஹ் கேட்டான் என்றால் ஒமா அது என்று அல்லாஹ் கேட்டு விட்டாலே செவிகளை எல்லாம் தாழ்த்தி கேளுங்கள் அல்லாஹ் மிக முக்கியமான விஷயத்தை எங்கே சொல்ல போகிறான் ஒமா அது ராக்க மாலையில துல் கதர் லைல துல் கதிரி ஹைரும் மின் அல் பிஷகன் அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாகும் என்ன அர்த்தம் இந்த மாதத்திலே ஒரு மனிதன் ஒரு ரக்காத்தை தொழுதால் ஆயிரம் மாதங்கள் அவன் உயிரோடு இருந்து தொழுதால் என்ன கூலியோ அதை அவனுக்கு கொடுக்கிறான் ஒரு தீனாரை ஒருவன் செலவழித்தால் ஒரு திருகமை ஒருவன் செலவழித்தால் ஆயிரம் மாதங்கள் ஒரு தீனாரை ஒருவன் செலவழித்தால் என்ன கூலியோ அல்லாஹூர் அப்புலால அதை கொடுக்கிறான் அவன் வாழ்நாள் முழுக்க இவாத செய்தாலும் இந்த ஒரு இரவில் அவன் செய்யக்கூடிய இபாதத்திற்கு சமமாகாது وما ادراك ما ليله القدر ليله القدر خير من الف شهر ادود مطمئن بتا لا انهم سر بخير تنزل الملائكه والروح يار وليك راجل يار وليك راجل ان ليله القدر انال القدر الاذا القدر انذا او قدر انال ور ارتم ارتم இந்த அர்த்தத்தை கொண்டு எப்படி லைலத்துல் கதருடைய இரவை ஒப்பிட முடியும் என்றால் லைலத்துல் கதருடைய இரவில் மலக்குகளுடைய வருகையால் பூமி முழுக்க நெருக்கமாக இருக்கும் அல்லாஹுடைய தூய்மையான படைப்பு அல்லாஹுடைய சுத்தமான படைப்பு அல்லாஹுடைய உயர்ந்த படைப்பு அந்த மலக்குகளுடைய வருகையால் இந்த பூமி முழுக்க நிரம்பி இருக்கும் ஒரு ரூ யார் வருகிறார் யார் வருகிறார் சாதாரணமானவர் அல்ல எல்லா நபிமார்களையும் சந்தித்தவர் எல்லா ரசூன்மார்களையும் சந்தித்தவர் தூதர் முகம்மது ரசூலுக்கு சொல்லல்லாஹு அணியுவர் செல்லம் வகையை கொண்டு வந்தவர் அந்த ஜிபிரையில் வகையை கொடுப்பதற்காக இந்த பூமிக்கு அனுப்பப்படுகிற மலக்குகளின் தலைவர் இந்த லைலத்துள் கதிருடைய இரவுக்கு இந்த பூமிக்கு வருகை தருகிறார் அல்லாஹு அக்பர் அல்லாஹ் எப்படி என்றால் அந்த இரவுடைய அருள் எவ்வளவுன்னு எவ்வளவு விசாலமாக இருக்கும் அந்த இரவில் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் கொடுக்கின்ற அருளை யாரால் கணக்கிட முடியும் அந்த இரவில் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் கொடுக்கின்ற மன்னிப்பை யாரால் கணக்கிட முடியும் தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூ ஃபீஹா பிஇஸ்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரி ஸலாம் எல்லா புறங்களும் பூமியில் அமைதி ஏற்படும் சாந்தி ஏற்படும் நிம்மதி ஏற்படும் அல்லாஹ்வுடைய அருளால் அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பால் ஹிய ஹத்தா மத்லுல் ஃபஜ்ர் அது காலை

அந்த இரவில் அல்லா நியமிக்கிறான் மலக்குகளுக்கு அறிவித்துக் கொடுக்கிறான் லவ்ஹுல் மஹ்பூதுடைய ஏட்டில் இருந்து இதுதான் இந்த வருடத்துடைய விதி இந்த மனிதன் இந்த வருடத்திலே வாழ்வான் இந்த மனிதன் இந்த வருடத்திலே மரணிப்பான் இந்த மனிதன் இந்த வருடத்திலே மகிழ்ச்சியாக இருப்பான் இந்த மனிதன் நோயோடு வாழ்வான் இப்படி அனைத்து விதையும் ஒரு வருடத்திற்குரிய கணக்கு மலக்குகளுடைய கரத்தில் ஒப்படைக்கப்படுகிறது இந்த இரவில் இப்ப நான் அப்பாஸ் ரத்து எல்லா சொன்னார்கள் ஒரு மனிதன் இந்த இரவில் அல்லாஹுவை வணங்குவதற்கு பதிலாக தன் படுக்கையை சரி செய்கிறான் உறங்குவதற்காக அவன் அறியவில்லை அவனுக்கு அடுத்த அடைவதற்கு என்று ஒரு புரிதல் பாருங்கள் யாருக்கு தெரியும் அல்லாஹ் இந்த விதியில் இந்த வருடம் இவன் மரணிப்பான் என்று எழுதியிருந்தால் யாரால் மாற்ற முடியும் அதை மாற்றி அமைக்க முடியும் அல்லாஹுடைய தூதர் அணுகிவசெல்லும் தான் இந்த இரவு முழுக்க தங்களுடைய விழிப்பை ஆக்கினார்கள் எண்ணியற்றுக்குரியவர்கள்